தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 108:4 வாசிக்கும் போது, உமது கிருபை வானங்களுக்கு மேலாகவும் உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டியிருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது அன்பின் உயரம். தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, தேவனுடைய அன்பின் உயரம் என்ன என்று சொல்லி நீங்கள் நானும் கண்டுபிடிக்க முடியுமா? ஒரு முடியாத காரியம். தேவனுடைய அன்பு விலையேற பெற்றது. அது எவ்வளவு உயரம் என்றால் யாராலுமே சொல்ல முடியாத அளவுக்கு உயரமானது. தேவனுடைய அன்பு மிக உயரமானது. நமக்கு எட்டாத தூரத்திலே தேவனுடைய அன்பு இருக்கிறது என்பதை நீங்கள் நானும் நிச்சயமாகவே ஒற்றுக்கொள்ள வேண்டும். அது தேவனுடைய அன்பு ஒரு பெரிய பொருள் அல்ல. அதற்கு அடியில் வராதவர்கள் ஒருவருமே இல்லை. தேவனுடைய அன்பை கண்டுகொள்ளாத பிள்ளைகள் யாருமே இல்லை. எல்லோருமே அவருடைய பார்வையில் கீழ்தான் இருக்கிறார்கள் என்பதை அதை அர்த்தமாக இருக்கிறது. ஒரு அடைக்கலான் குருவியும் அவர் சித்தமில்லாமல் கீழே விழாது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். காட்டிலுள்ள ஆயிரம் ஆயிரம் மிருகங்களை பார்வையில் பார்க்கும்போது கூப்பிடுகிற ஒவ்வொரு காக்கையுடைய குஞ்சுகள் சத்தமும் அவர் செவியில் கேட்கிறது சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் பயமில்லாமல் அவரை நம்பலாம். நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தால் என்னை தாங்குவேன் என்று ஏசாயாலே 41:10 வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான அன்பான பிள்ளைகளே, 19ஆம் நூற்றாண்டிலே அந்த சமயத்தில் டீயிசம் என்ற மார்க்கத்தை சேர்ந்தவர் இவ்வாறாக கூறினார். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார். படைத்த பின்பு அவர் தனியே தனக்கென்று இருக்கும் ஒரு ஸ்தலத்திலே அமர்ந்திருக்கின்றார். இந்த உலகம் தானாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த போதனை உண்மை அல்ல. எனவே அதிலே ஒரு சந்தேகம் இல்லை. ஆண்டவர் எங்கெங்கே எரிந்து கொண்டிருக்கிறார் அல்ல, அனுதினமும் நம்மேல் அக்கறையுடன் கவனித்துக் கொண்டிருக்கிறார். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, கிறிஸ்து தன்னைத்தான் தியாகம் செய்து சிலுவையிலே மரித்தனால்தான் தன் தன்னலமற்ற ஒரு அன்பை ஆண்டவர் கொடுத்தார். தியாகம் செய்தார், தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ஆபிரகாம் தன் கையை ஓங்கி ஈசாக்கை வெட்டின பொழுது அந்த நேரத்திலே தூதர் அந்த காட்சியை கவனித்துக் கொண்டிருந்தார். பரலோக குடும்பமே அதை பார்த்துக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக பிதானவர் இதை கவனித்துக் கொண்டிருந்தார் என்பதை எலன் அவர்கள் எழுதுகிறார்கள். தீர்க்கதரிசி ஆபிரகாம் தன் கை உயர்த்திய போது பிதாவானவர் உள்ளம் சுக்குநூறாய் உடைந்தது, இருதயம் தொடப்பட்டது. வரப்போகிற நாட்களில் தன்னுடைய குமாரனை இது போலதானே பலியாக போகிறாரே, அப்படியேப்பட்ட ஒரு மனதிலே ஏற்பட்டதாம் என்று நினைத்து அந்த அன்பின் தந்தை மன குற்றப்பட்டவனாக. எனவே ஆபிரகாமே, நிறுத்து, உன் பிள்ளையின் மீது கையை போடாதே என்றார். மனம் தவிர்ந்து போய் மனம் தவிர்க்கப்பட்ட சூழ்நிலை. இப்படிதான் நம்முடைய குமாரன் மரிக்கப் போகிறார் என்று அறிந்து எவ்வளவு அன்பு என்று பாருங்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவனுடைய அன்பு எவ்வளோ விலையேற பெற்ற அன்பு. ஈசாக்கு பதிலாக, ஏன் உனக்கும் எனக்கும் பதிலாக ஆண்டவர் தன்னுடைய குமாரனையே சிலுவையை தியாகம் செய்தாரே. அவருடைய அன்பின் உயரம் அந்த சிலுவையின் அன்று தெரிந்தது. எண்ணி பாருங்கள். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, விலையேற பெற்ற அன்பை தேவன் உங்களுக்காகவும் எனக்காக அவருடைய அன்பு என்னவென்று பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கரங்களை விரித்து இவ்வளவாய் அன்பு கொண்டான்னு சொல்லி கரங்களை விரித்து காட்டார். அவருடைய அன்பு விலையேறப்பட்டது. எனவே ஆண்டவர் சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். அந்த அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். அந்த அன்பை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துள்ளார். இதை பார்த்துக்கொள்கிற அருமையான விசுவாச பிள்ளைகளே, தேவனுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவனுடைய அன்பு வெளியேறப்பட்டது. அதை ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்துள்ளார். அதை நான் அறிந்து செயல்படுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.